உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்குறது உங்கள் வார்த்தையே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனால் தொழில் வழி பெரிய அளவில் மாற்றம் இருக்குது, கவலைப்படாதீங்க. அது நல்ல அளவில் திடீர் வருமானத்தை தரக்கூடிய தன்மையில தான் இருக்கும். உத்தராயணன்றது உங்களுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை பெருசாக்காமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்குள்ள ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உள்ள வாழ்க்கை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற உத்தராயண காலத்தில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை இந்த கிரகங்கள் தரும் அப்படின்னும், இந்த உத்தராயணம்ன்றது என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்குறப்ப உங்களுக்கு தை மாதம் 1ஆம் தேதி வந்ததுமே உத்தராயணம் ஆரம்பிச்சிடாது. அதே மாதிரி ஆடி மாதம் 1ஆம் தேதி வந்ததுமே தட்சிணாயனம் ஆரம்பிச்சிடாது. அப்போ தை மாதம் வரக்கூடிய தன்மையில், அதாவது மகரத்தில் சூரியன் என்ட்ராகிறது தை மாதத்தை குறிக்கும். ஆனால் அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகணும். மேசத்தில் சந்திரன் என்ட்ரி அப்படின்றது அஸ்வினி 1ஆம் பாதத்துக்குள்ளே நுழையிறப்ப தான். அதாவது அஸ்வினி 1வது டிகிரிக்குள்ளே நுழைஞ்சாலே அந்த அயனம், அதாவது ரத சப்தமி அப்படின்னு சொல்லுவோம். ரத சப்தமி அப்படின்றது என்னன்னாக்கா சூரியன் வந்து தெற்கு நோக்கிய பயணத்தை எடுத்துக்கிறது, அதாவது தட்சிணாயனமாகவும், வடக்கு நோக்கிய பயணத்தை எடுத்துக்கிறதுன்றது உத்தராயணமாகவும் இருக்கும். அப்போ தெற்கு நோக்கிய பயணம் தட்சிணாயனம், வடக்கு நோக்கிய பயணம்ன்றது உத்தராயணம். வடக்கு அப்படின்னம்னா என்னன்னாக்கா மகரம் முதல் மிதுனம் வரைக்கும் உள்ள ராசிகள்ன்றது உத்தராயண காலமாகவும், கடகம் முதல் தனுசு வரைக்கும் உள்ளது தட்சிணாயனமாகவும் கருதப்படும். இதில் ஆண் கோள்கள் வலிமை பெறும் இந்த டைம் அப்படின்றது இந்த உத்தராயண காலத்தில் எப்படியுமே உத்தராயணம்ன்றது பகல் பொழுதாகவும் தட்சிணாயனம் வந்து இரவு பொழுதாகவும் பஞ்சாங்கங்கள் சொல்லுது, ஜோதிட கூறுகளில் சொல்லுது எல்லாமே. அந்த டைம் ஆஃப் பீரியடு எப்படி ஒரு கோள் வலிமையான கோள், அப்போ ஆண் கோள்கள் அப்படின்னம்னா இந்த இடத்துல யார் யாரெல்லாம் ஆண் கோள் அப்படின்னு பார்க்குறப்ப செவ்வாய், குரு, சூரியன் எல்லாமே ஆண் கோள்கள். பெண் கோள்கள் அப்படின்னம்னாக்கா சுக்கிரன், சந்திரன் இதெல்லாமே என்னென்னா பெண் கோள்கள். இன்னும் ராகு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் புதன்றது அலிக்கோள், கேதுன்றது அலிக்கோள், சனின்றது அலிக்கோள். இதில் ஆண் அலி பெண் அலி அப்படின்றதெல்லாம் பாகுபாடு நிறையா இருக்குது. முக்கியமாக என்னென்னா ஆண் கோள்கள் ஆண் ராசியில், அதுவும் உத்தராயண காலத்தில் இருக்கும் பொழுது பிறக்கக்கூடிய குழந்தைகள். அப்போ உங்களுக்கு மார்கழியிலேருந்து ஆணி வரைக்கும் பிறக்கக்கூடிய ஆண்கள் வந்து வலிமை மிக்கவர்களாகவும் அல்லது பெண்களாக இருந்தால் கூட ஆளுமை மிக்கவர்களாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி தட்சிணாயன காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பெண்கள் வலிமை அந்த டைம் ஆஃப் பீரியட், அதாவது உங்களுக்கு ஆடி முதல் மார்கழி வரைக்கும் இருக்கக்கூடிய காலங்களில் பெண் குழந்தைகள் பிறந்தாங்கனாக்கா அவங்க வந்து மிகப்பெரிய அளவில் வலிமை மிக்கவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த பெண் கோள்கள்ன்றதும் அந்த தட்சிணாயன பகுதியில் விழணும். இந்த உத்தராயண காலத்தில் இது எந்த விதமான தன்மையில் தாக்கத்தை ஏற்படுத்தும்? உளவியல் ரீதியாகவும் இருக்கலாம், நம்ம வந்து ஃபிசிக்கல் ரீதியாகவும் இருக்கலாம். இது எந்த மாதிரியான தாக்கத்தை உருவாக்குனாக்க, இந்த சூரியன் குரு செவ்வாய் எல்லாமே இப்போ உத்தராயணத்தில் தான் இருக்குது. அந்த உத்தராயணம் பிறக்கக்கூடிய காலத்தில் உங்களுக்கு சூரியன் மகரத்தில் இருக்கார், புதனோடு சேர்ந்துருக்காரு, இருவருமே சந்திரனுடைய சாரத்தில் இருக்காங்க. அடுத்து கும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சனி இருக்கார், அவர் குருவோட சாரத்தில் இருக்கார், அதாவது புரட்டாதி நட்சத்திரத்தில். அதே நேரத்தில் ராகு வந்து மீனத்தில் இருக்கார், அவரும் உங்களுக்கு சனியோட சாரத்தில் இருக்கார். சுக்கிரனும் சனியோட சாரத்தில் இருக்கார். அடுத்து சந்திரன்றது கேதுவோட சாரம், அதாவது அஸ்வினி 1 அப்படின்றது கேதுவோட சாரத்தில் இருக்கார். குரு வந்து ரோஹிணி 3ஆம் பாதத்தில் இருக்கார். செவ்வாயின்றது புனர்பூசம் 2ஆம் பாதத்தில் இருக்கார். இங்கே கேது 1 தான் கன்னியில் இருக்கார், தட்சிணாயன பகுதியில் இருக்கார். அப்போ இந்த ஆண்கோள்கள் அனைத்துமே உங்களுக்கு உத்தராயண கால பகுதியில், அதாவது மார்கழி முதல் ஆனி வரைக்கும் உள்ள ராசிகளில் மட்டுமே இருக்கிறப்ப ஆளுமை மிக்க அதிகாரங்கள் மிக்க பகுதியில் பதவியில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் இந்த ஆண்டுன்றது, இந்த அயனம், அதாவது உத்தராயண காலன்றது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில் பேஸில் நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய கேரியர் வைஸ் இருக்கலாம். அல்லது நீங்கள் புதுசாக என்ட்ரி கொடுக்க போகிறேன் அப்படின்னம்னாக்கா இந்த காலகட்டங்கள்ன்றது உங்களுக்கு மிகப்பெரிய, ஏன்னாக்கா இந்த அயனமே உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அயனம் பாசிட்டிவ்னாக்கா உங்களுக்கு ஆண்கோள்கள் ஆண் அயனத்தில், அதாவது உத்தராயணத்துலேருந்து மிகப்பெரிய அளவில் ஆளுமை பெற்ற தன்மைகளாக இருப்பாங்க. அப்படின்றப்போ இந்த இடத்துல உங்களுக்கு குரு வந்து சந்திரனுடைய சாரத்தில், அதாவது பெண் நட்சத்திரத்துலையும், அதேமாதிரி சூரியனும் புதனுமே உங்களுக்கு பெண்ணுடைய நட்சத்திரத்தில், அப்போ மென்மையான தன்மை உள்ள ஆளுமை. அப்போ உங்களுக்கு பகுத்தறிவாத தன்மையிலையோ அல்லது மிகப்பெரிய அளவில் சாஃப்ட் கார்னர் பண்ணக்கூடிய உங்களுடைய மைண்ட் செட்டு நிறையா க்ரியேட்டிவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ஆண்டுன்றது உத்தராயண காலத்தில் இருக்கக்கூடிய இந்த நியர்பை உங்களுக்கு 4/2/2025 18/7/2025 வரைக்கும் உள்ள 183 நாட்கள். அப்போ 183 நாட்கள்ன்றது மோரார்லெஸ் உங்களுக்கு 6 மாத காலங்கள் ஆகிடும். அப்போ எப்படி ஒரு மகரத்தில் சூரியன் என்ட்ரி ஆகிறப்ப, அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகிறப்ப, இதே நேரத்தில் வந்து சூரியன் எடுத்துக்கிட்டோம்னாக்க மேசத்தில் என்ட்ரி ஆகிறப்ப உங்களுக்கு யுகாதியாகும், சந்திரன் என்ட்ரி ஆகிறப்ப Tamil ஆண்டு வருஷப்பிறப்பு பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளையும் பெறுறோமோ, அதே மாதிரி இந்த இடத்துல உத்தராயணம் தட்சணாயனம் அப்படின்ற இரண்டு அயன காலங்களில் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் மகரத்தில் என்ட்ரி ஆகிறப்ப உத்தராயணம் பிறக்குது, அதே நேரத்தில் மேசத்தில் சந்திரன் என்ட்ரி ஆகணும். அதே நேரத்தில் ஆடி மாதம்னாக்கா கடகத்தில் வந்து சூரியன் என்ட்ரி ஆகணும், அதே நேரத்தில் சந்திரன்றது மேசத்தில் என்ட்ரி ஆகணும், அதாவது அஸ்வினி 1ஆம் பாதத்தில் நுழையணும். அப்போ தட்சிணாயன காலம் பிறக்கும். அப்போ வந்து ஆண்கோள்கள் வலிமையாக இருக்கா அப்படின்னம்னாக்கா வலிமை இழந்த தன்மையில், அதாவது மாற்றுத்தன்மையில் இருந்துச்சுன்னா வலிமை இழந்த தன்மையில் இருப்பாங்க. இப்போ ஆளுமை மிக்க தன்மையில் இருக்கக்கூடிய இந்த உத்தராயண காலத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இந்த தசாபுத்தியும் உங்களுக்கு இப்போ ஆண்கோள்களினுடைய தசாபுத்தி உங்களுக்கு அட் ப்ரெசன்ட் ரன்னிங்கில் இருக்குது அப்படின்னம்னா மிகப்பெரிய ஆளுமை சக்தியோ அதிகாரத்தன்மையோ உங்களுடைய கான்ஃபிடென்ட்டான லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் இந்த 183 நாட்கள் எப்படி இருக்கும், அதாவது பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ஜூலை மாதம் 18ஆம் தேதி வரைக்கும் எப்படிப்பட்ட பலாபலன்களை அனுபவி கன்னியா ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட அயன பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்குறப்ப, உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமும் 7ஆம் இடம் தான் ஆக்டிவ்ல இருக்கும். ராசிக்கு 2 7 அப்படின்னம்னாக்க 2ஆம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அவர் 9ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? அவர் சுக்கிரன் தான். அவர் அட் ப்ரெசன்ட் எந்த இடத்துல இருக்காருன்னா 7ஆம் இடத்துல இருக்கார். சனியோட சாரத்தில் இருக்கார். சனி 6ல் இருக்கார். அப்போ உங்களுடைய இந்த டைம் ஆஃப் பீரியடு உங்களுடைய ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கும் பட்சத்தில், அல்லது உங்களுடைய காதலன் காதலியாக இருக்கும் பட்சத்தில், அல்லது உங்களுடைய ரொம்ப திக்கஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்தால் கூட இந்த டைம்ன்றது அவங்க மேலே உங்களுக்கு ஒரு ஒரு இணக்கமான சூழல் இல்லாத தன்மையும், உங்கள் கருத்துக்கு எதிர்க்க கருத்து வைக்கிறதோ உங்கள் கருத்துக்கு எதிர்வாதம் வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னாக்க, இந்த அவர் வந்து சனியோட சாரத்தில் இருக்கிற வச்ச இந்த சனின்றது அட் ப்ரெசன்ட் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறனால 6ஆம் இடத்தை மட்டும்தான் இந்த சுக்கிரனால் இயக்க முடியும். அப்போ நீங்கள் இந்த இடத்துல பேசாமல் அமைதியாக இருக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா இந்த இடத்துல சனி உச்சம் பெறுறது, 7ஆம் இடத்துல போய் உச்சம் பெறுறதும், அதோட சனியோட நட்சத்திரத்தில் உச்சம் பெறுறதும், உச்சம் பெறுறதுனாக்க உச்ச ராசியில் இருக்கார், ஆனால் சனியோட சாரத்தில் தான் இருக்கார். உத்திரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதம். உத்திரட்டாதி 2 அப்படின்றது என்னன்னாக்கா உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தையோ அல்லது ராசியையோ குறிக்கும். ஏன்னா 1ஆம் பாவம் மற்றும் 2ஆம் பாவத்தை தான் குறிக்குது. அதாவது 1ஆம் பாதம் அல்லது 2ஆம் பாதத்தை குறிக்கும். அந்த டைம் ஆஃப் பீரியட் வந்து 1ஆம் பாதத்தை தான் குறிக்குது. அப்போ ராசிக்கு 12. அப்போ அவங்கள விட்டு விலகி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அதாவது 2 9 கூடையவர் சாரத்தில் 7 இருக்கிற சனி. அப்போ 12ஆம் பாவத்தை மட்டும்தான் இயக்குறாரு அப்படின்னோம்னாக்கா குடும்ப சூழல்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கோ அல்லது உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற டிஸ்பியூட்னால கொஞ்சம் பிரிந்து இருக்கிறதுக்கான வாய்ப்போ, அல்லது ஒரே வீட்டில் இருந்தால் கூட தனித்தனி அறையில், அல்லது பெருசாக உங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத தன்மையில், பெருசாக ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அனுகூலமான தன்மை இல்லாத தன்மையில் இருக்கும். அனுகூலமான தன்மை அப்படின்னம்னாக்கா ஒன்று, அதாவது 10 வயசு வரைக்கும் தான் அண்ணன் தம்பி, 10 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பங்காளி. சரி, 10 வயசுக்கு மேலே பங்காளியாக இருக்கான். சரி, அவருக்கு வளர்ந்துட்டார், அவருக்குன்னு தனி குடும்பம் வந்துருச்சு, அவங்களுக்குன்னு தனி குடும்பம் வந்துருச்சு. அக்கா தங்கச்சியாக இருந்தால் கூட அவங்கவுங்களுக்கு தனித்தனி குடும்பம் வந்துருக்கு. ஆனால் புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு இருக்கிற பட்சத்தில், கணவன் மனைவின்னு இருக்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு 20 25 வயசுக்கு மேலே இருந்து ஒரு இதில் 60 70 வயசாக இருந்தால் கூட, 60 வயசில் கூட தான் கணவன் மேலே சந்தேகப்படுறவங்களோ, தன்னுடைய மனைவி வந்து அப்படியே ஏதாவது இது சொல்லிடுமோ, அது சொல்லிடுமோ, இப்படி சொல்லிடுமோ, அப்படி சொல்லிடுமோ, அதாவது மனைவிக்கு பயந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகளோ, பயந்துனாக்கா எதுக்கு சொன்னாலும் ஒரு நோனாக்கு சொல்கிறீங்க சொல்லிகிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தில் பிஸியாக இருப்பீங்க, ஆனால் அந்த விஷயத்தில் எவ்ரி விஷயத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் வாட்ச் பண்ணிகிட்டே அதில் ஒரு ஏதாவது ஒரு குறை சொல்லிகிட்டே இருந்தாங்கனாக்கா என்ன ஆகும்? கொட்டி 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 ஒரு புள்ள பூச்சி கூட பெரிய தேலா மாறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். அப்போ ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் அணுகிற விதத்தில் அணுகணும். ஏன்னா இந்த இடத்துல 2 7 தான்னாக்கா அதிகபட்சம் குடும்பம் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பாதிக்கும். அது வந்து நீங்கள் கையாளுற விதத்தை இருக்குது. ஏன்னா 5 கூடைய சனி வந்து 6ஆம் இடத்துல மறையிறது அப்படின்றப்ப உங்களுடைய சென்ஸ் அற்ற தன்மையில் தான். இன்னும் சொல்லப்போனால் என் ஃபுல்லாக என்னை மட்டுமே ப்ளேம் பண்ணுறீங்களே, என்னுடைய லைஃப் பார்ட்னரை ப்ளேம் பண்ண மாட்டீங்களே அப்படின்னம்னா இந்த கோச்சாரம் அப்படி இருக்குது. உங்களுடைய ஜனனச்சாட்டில் நல்லா இருந்துச்சுனாக்கா நீங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்மூத்தாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் கோச்சாரம் என்ன பண்ணுவோம், உங்கள் ஜனனச்சாட்டில் நல்லா இருந்தால் கூட கோச்சாரம் தாம் பங்குக்கு ஒரு 10-15% உங்களை டிஸ்டர்ப் பண்ணிவிடும். அப்போ உங்கள் கணவன், அதாவது அது வரைக்கும் உங்களுக்கு அந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் வியூவில் உங்களுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னரை பார்க்க மாட்டீங்க. ஆனால் இந்த பாயிண்டில் என்ன, அவர் எது சொன்னாலும் உங்களுக்கு குறையா தெரியும். அவங்க எது சொன்னாலும் உங்களுக்கு பெரிய ஒரு பாரமாக தெரியும் அல்லது சுமையாக தெரியும். இது ஏன் இப்படி நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னம்னாக்கா இந்த 6ல் இருக்க சனிசாரம் பெற்ற சுக்கிரன் தான் 7ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு மனத்தளவில் ஒரு விரிசல் இருக்குது இந்த இடத்துல. அது சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கானாக்கா தாராளமாக இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு ராசிக்கு 9ல் இருக்கார். இப்போ ராசிக்கு 10ல் வரப்போ அப்போ உங்களுக்கு ஜாப் வைஸ் ஒரு நல்ல மாற்றம் வரப்போகுது. ஜாபில் மாற்றம் வந்துட்டாலே ஜாப் வைஸ் உங்களுக்கு ஒரு தேடுதல், ஒரு வேறு தன்மையில் நீங்கள் இருக்க போகிறீங்க அப்படின்னம்னாக்கா, அதாவது வேலையில் ஒரு தேடுதல் இருக்கும், அல்லது வேலை மாற்றத்தினால வரக்கூடிய சிக்கல்கள் இருக்கும், அல்லது வேலை எனக்கு அடுத்த வேலை என்ன செய்ய போகிறோம், அடுத்த ஜாப் இந்த ஜாப் விட்டோம்னா வேறு ஜாப் என்ன செய்ய போகிறேன் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளவே அழுத்தம். அப்போ இந்த ஒரு விஷயம் எப்பயுமே பொருள் ஃபுல்ஃபில்லாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, பணம் நிறையா இருந்துச்சு, பணம் ஓரளவுக்கு பரவாயில்ல எனக்கு அப்படின்னம்னாக்கா இன்டர்னல் டிஸ்பியூட்டு பெருசாக தெரியும். பணம் மற்ற தன்மையில் அல்லது பணத்தை தேடி போகிற விஷயத்தில் நான் லாக்காக இருக்கேன் அப்படின்னா இன்டர்னல் விஷயத்த அப்புறம் பார்த்துக்குவோம், இப்போதைக்கு என்ன, இப்போ வேலையே இல்லைன்னு வச்சுக்கோங்க, கல்யாணத்தை பற்றி யோசிப்போமா? யோசிக்க மாட்டோம். எனக்கு வேலை இருந்து அது சம்பளம்னு காமிச்சாதான் உங்களுக்கு திருமணம்ன்றது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், அல்லது கௌரவமாக இருக்கும். அந்த இடத்துல பிஸ்னஸோ அல்லது தொழிலோ பெரிய சிக்கல் இருக்குது, அல்லது சிக்கலை நோக்கி இருக்குது, அல்லது அதை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னம்னா இந்த விஷயம் கணவன் மனைவி விஷயம் பெருசாக உங்களுக்கு ஒரு டிஸ்டர்ப் வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்போ இந்த இடத்துல உங்களுக்கு வேலையில் ஒரு பெரிய அளவில் மாற்றம் இருக்குது, உங்களுடைய தொழிலில் பெரிய அளவில் மாற்றம். ஏன்னா 7 கூட சுயதொழில் அவர் 10ல் தான் இருக்க போகிறார். அவர் ராகு சாரத்தில் பயணிக்க போகிறப்ப இந்த ராகு சாரத்தில் யார் இருக்கானாக்கா இந்த இடத்துல 6ல் ராகு இருக்கார். 6ல் ராகு சதயத்தில் இருப்பார். அப்போ குரு திருவாதிரையில் இருக்கிறப்ப சதயத்தில் ராகு இருப்பார். சதயத்தில் ராகு இருக்கிறது மிகப்பெரிய யோகம். ஏன்னா 6 10 லிங்க் ஆனாலே மிகப்பெரிய யோகம். யோகனாக்க வேலையில் பெரிய அளவில் மாற்றம். உங்களுக்கு 10ல் ராகு வந்து 10ல் குரு வந்தாலே வேலை மாற்றம்ன்றது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அது ஒரு 6ல் இருக்கிற ராகு சாரத்தில் தான் பயணிக்க போகிறாரு அப்படின்னம்னா வேலையில் பெரிய அளவில் யோகம் இருக்குது. அப்போ இது வரைக்கும் உங்களுக்குள்ள ஒரு கணவன் மனைவிக்குள்ள இந்த கேப்பை நீங்கள் பெருசாக கன்சிடர் பண்ணாதீங்க. ஏன்னா ஜாப்புன்ற ஃபுல்ஃபில் ஆகிட்டாலோ, வருமானது ஒரு நல்ல நிறைவாக வந்துட்டாலோ உங்களுக்கு பெருசாக இந்த விஷயம் தெரியாது. அப்போ இந்த இடத்துல ஒரு தற்காலிகமான ஒரு பிரச்சனைகள் தான். அதாவது கணவன் மனைவி ஃபேஸ் பண்ணக்கூடிய பிரச்சனை. அதில் பிரிஞ்சே போகிறோம், நாங்கள் டைவர்ஸ் வரைக்கும் அப்ளை பண்ணிட்டோம் அல்லது கவுன்சிலிங்கில் அட்டன் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட நீங்கள் வெயிட் அண்ட் சீ தான். இந்த இடத்துல என்ன கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஜனன சாட்லேயே உங்களுக்கு 7 கெட்டு போயிருந்தால் மட்டும்தான் நீங்கள் அது வந்து தீர்க்கமாக இருக்கணும். 9ம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் மறுமணம் இருக்குது, அல்லது ஒன்று இவங்களை விட்டுட்டு இன்னொரு எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. எனக்கு ஒரு அதாவது நீங்கள் சன்னியாசமாகவோ பிரம்மச்சரியிலேருந்து சன்னியாசத்தன்மையில இருந்தால் இன்றைக்கி சன்னியாசி கூட ஒரு காலகட்டத்தில் போய் அவர் வந்து சம்சாரியாக மாறுறதுக்கான வாய்ப்பில் பெறாரு, அல்லது ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டுறாரு. ஆனால் குடும்பஸ்தானாக இருந்து நீங்கள் சன்னியாசி முறையாகிறதுன்றது ஒரு சர்டன் ஏஜ் வரணும். இல்லை எனக்கு ஒரு 30-35 வயசுலேயே நான் அலுத்து போயிட்டேன், உளுத்து போயிட்டேன், அதனால் நான் வந்து வெறுத்து போயிட்டேன், குடும்ப வாழ்க்கையிலேருந்து விலகி போயிடுறேன் அப்படின்றது மாதிரிலாம் எடுத்தீங்கன்னாக்கா அது அந்த நேரத்தில் ஒரு உங்களுக்கு திருப்தியை தருமோ ஒழிய, ஆனால் அதுக்கப்புறம் உட்காந்து யோசிச்சிங்கனாக்கா நிச்சயமாக நீங்கள் செஞ்சது முட்டாள்தனம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல 7ஆம் இடத்துக்கு அதிபதி குரு தான் உங்களுக்கு பியூராக உங்களுடைய இன்டர்னல் லைஃப்பை, ஒரு பார்ட்னர் லைஃப்பை ஃபிக்ஸ் பண்ணக்கூடியவர். உங்களோட ராசி அதிபதி யார்? புதன். நேர் எதிர் குரு. குருக்கும் புதனும் பெருசாக உங்களுக்கு நட்பு கிடையாது. ஆனால் இவர் வந்து அவர் விவேகியாக இருப்பார், இவர் விகடகவியாக இருப்பார், அவ்வளோதான். அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னன்னாக்கா அறிவால் மோதிக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் திறமையில் உங்களுக்கு பெரிய அளவில் நாலேஜ் இருக்கும், அவங்களுக்கு ஒரு டைப் ஆஃப் திறமையில் ஒரு நாலேஜ் இருக்கும். ஆனால் கொஞ்சம் அனுசரித்து போகிறதுக்கான வாய்ப்புகளை பெறுவாங்க. அப்போ உங்களுடைய பிடிவாத குணம் தான் இதில் வந்து பெரிய அளவில் மாறுத ஒழிய, ஏன்னா அவங்க வந்து சட் சட்டுன்னு கோவப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா 2ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? உங்களுக்கு செவ்வாய். உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? சுக்கிரன். அப்போ சுக்கிரன் செவ்வாய் காம்பினேஷன் பெருசாக சக்ஸஸ் இருக்கா அப்படின்னம்னா இல்லை. அவங்க ரெண்டு பேரும் உங்கள் எப்படி ராசி அதிபதி நெகட்டிவாக இருக்காங்களோ அதேமாதிரி வாக்கு ஸ்தானாதிபதிகளும் நெகட்டிவாக இருக்காங்க. அப்போ பெரிய அளவில் உங்களுக்குள்ள வாக்குவாதம் தர்க்கம் நடக்குது. அப்போ பேச்சால் மட்டும்தான் உங்களுடைய லைஃப் முடியுது. பேச்சால் தான் ஒரு பிரச்சனை பெருசாகுது. அப்போ உங்களுடைய பேச்சை கண்ட்ரோல் பண்ணுங்கள். இந்த இடத்துல சுக்கிரன் உங்களுக்கு சனிசாரம் பெற்ற தன்மையில் 7ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது உங்களுடைய வாழ்க்கையை வீணாக்குறது உங்கள் வார்த்தையே போதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்தால் அதை மட்டும்தான் உங்களுடைய இன்டர்னல் லைஃப்பை, நீங்கள் பர்சனல் லைஃப்பை, உங்களுடைய ஃபிசிக்கல் லைஃப்பை நீங்கள் காப்பாற்ற முடியும். இல்லைனாக்கா அது பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா விட்டுட்டோம்னாக்கா அதுக்கப்புறம் பிடிக்கிறது பெருசாக 1000 பேர் பஞ்சாயத்துக்கு வரணும், 1000 பேர் ரெக்கமெண்டேஷன் வரணும். நாம் பக்கத்தில் வந்து பார்த்த புருஷன் தான், நாம் பக்கத்தில் வந்து பார்த்த மனைவி தான். ஆனால் அவங்களோட சேர்றதுக்கு, அவங்களோட பேசுகிறதுக்கு 1000 பேர் பக்கத்தில் இருக்கவங்களாம் நம்ம வேணான்னு சொல்லி ஒதுக்குன நபர்லாம் மூணாம் மனுஷனை தேடுற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த டைம் ஆஃப் பீரியடு இந்த உத்தராயணன்றது உங்களுக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை பெருசாக்காமல் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்குள்ள ஒரு நல்ல இணக்கமான சூழ்நிலை உள்ள வாழ்க்கை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் தொழில் வழி பெரிய அளவில் மாற்றம் இருக்குது, கவலையப்படாதீங்க. அது நல்ல அளவில் திடீர் வருமானத்தை தரக்கூடிய தன்மையில தான் இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்துக்கு அதிபதி யார்? 7ஆம் இடத்துல சனிசாரம் பெற்ற தன்மையில் இருக்கப்ப, சனி 6ல் இருக்கப்ப உங்களுக்கு வேலை வழி மாற்றம் வந்தால் கூட அது உயர்வான தன்மையில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஏன்னா அந்த ராகு சாரத்தில் தான் 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு இருக்க போகிறாரு. அட் ப்ரெசென்ட் ஒரு 5ஆம் மாதத்துக்கு பிறகு, அதாவது மே மாதத்துக்கு பிறகு அப்படின்றப்ப வேலையில் வருமானத்தில் மிகப்பெரிய யோகங்கள் இருக்குது. ஆனால் இன்டர்னல் லைஃப்பில் மட்டும் கொஞ்சம் ஒரு ட்ராஜடியான ஃபீலிங் இருக்கும். அந்த ட்ராஜடியான ஃபீலிங் அப்படின்றது ஒரு தற்காலிகமான தன்மை தானே ஒழிய நிரந்தரமான தன்மை இல்லை. அப்போ கன்னியாராசி நேயர்களுக்கு அதிகபட்சம் எப்பயுமே இன்டர்னல் லைஃபு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு உங்களுடைய வார்த்தையால் கெட்டு போகிறதோ அல்லது அவங்க பேசுகிறத பேச்சை வச்சு நீங்கள் அடுத்தடுத்த, அதாவது ஒரு பேச்சுக்கு மறு பேச்சு பில்டப் பண்ணி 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 ஃப்ராக்மெண்ட் ஆகிடும் லைஃப். அப்போ அதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப விட்ட வார்த்தையும் விட்ட பணத்தையும் திரும்ப பெறதுன்றது, பணத்தை கூட திரும்ப பெறலாம், வார்த்தைகள் திரும்ப பெறப்ப அது என்ன தான் இருந்தாலும் அந்த இது நீங்கள் மீண்டும் மீண்டும் சேர்ந்தால் கூட அது உங்களுக்கு ரணத்தை மனசில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். அப்போ வார்த்தைகளை விடுறதுக்கு முன்னாடி யோசிங்க. ஒன்றுக்கு ஒரு 20 நம்பர் 30 நம்பர் எண்ணி பார்த்துட்டு பேசுங்க. எண்ணி பார்த்துனாக்கா ஒரு அளவுக்கு ஒரு செகண்ட்ஸாவது, ஒரு நிமிஷமாவது, ஒரு 60 செகண்ட்ஸாவது நீங்கள் நிதானிச்சுட்டு அடுத்த வார்த்தையை பேசுனீங்கன்னாக்கா நிச்சயமாக ஒரு தவறான வார்த்தையை, ஒரு தாக்கத்தை உருவாக்குற வார்த்தையை நீங்கள் பேசிட முடியாது. அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லான லைஃப்பை நீங்கள் லிவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த காணொலி பார்க்குறவங்க உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுக்கான ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் டேட்டா பற்றி, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து, அதாவது பிறந்த நாள், பிறந்த நேரம், பிறந்த ஊர் மென்ஷன் பண்ணி உங்களுடைய கேள்விகளையும் பதிவிட்டிங்கனாக்கா அதுலேயும் நான் பதிலளிக்க ட்ரை பண்ணுறேன். இல்லை உங்களுடைய ஜாதகத்தை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோம்னாக்கா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய டேட்டா பற்றி, டைமாக பொறுத்து, பிளேஸாக பொறுத்து மற்றும் உங்களுடைய கேள்விகளை பதிவிட்டு எனக்கு அனுப்புங்க. அதில் என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்கோ, அதாவது பேமெண்ட் மோட் இருக்கோ, அதை கீப்பப் பண்ணும் பட்சத்தில் நான் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.